மலையகத்துக்கான ரயில் சேவைகள் முழுமையாக வழமைக்கு திரும்ப குறைந்தது ஒரு வருடமாகும் என்பதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த தினம் தினகரன் பத்திரிகை செய்திக்கு தலைப்பிடுகிறது. நானுஓயா பதுளை புகையிரத சேவை இன்னும் இரண்டு மாதங்களில் ஆரம்பிக்கப்படும். ஆனால் மலையகத்துக்கான புகையிரத சேவையை முழுமையாக வழமைக்கு திரும்ப ஒரு வருடமேனும் செல்லும் என தெரிவித்த போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன, இயற்கை அனர்த்தங்களால் சேதமடைந்த புகையிரத பாதைகள் கட்டம் கட்டமாக புனரமைக்கப்பட்டு வருகிறது என்பதாக அவர் தெரிவித்த கருத்தாக செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. புகையிரத சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை கூறுகிறார். அனர்த்தத்தால் சேதமடைந்த வீதிகள் மற்றும் புகையிரத பாலங்களை புனரமைப்பதற்கான நடவடிக்கைகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தற்போது வடக்கு மற்றும் கிழக்குக்கான புகையிரத சேவைகள் முழுமையாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அனர்த்தங்களால் மலையகத்துக்கான புகையிரத சேவைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருந்தன. தொடர்ச்சியான புனரமைப்பணிகளுக்கு மத்தியில் பதுளை அம்பவேல வரையிலான புகையிரத சேவைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நானுஓயா பதுளை புகையிரத சேவையை இன்னும் இரண்டு மாதங்களில் ஆரம்பிக்க எதிர்பார்த்திருக்கின்றோம். எனினும் மலையகத்துக்கான புகையிரத சேவை முழுமையாக வழமைக்கு திரும்ப ஒரு வருடம் என்னும் செல்லும் என்பதாக பிரதி அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.